எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன்.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க இருக்கிறது ரொம்ப ஃபேமஸான ட்ரெடிஷ்னல் ரெசிபி கர்நாடகா ஆந்திராவில் ஹயக்ரீவ மட்டி அப்படின்னு இதுக்கு பேர். கடலை பருப்பை வச்சுண்டு செய்கிறது ரொம்ப ரிச்சாக இருக்கும். நெய்வேத்தியத்துக்கு, பண்டிகை நாட்கள், பூஜை நாட்களில், ஒரு வீட்டில் விருந்து வைக்கிறப்பெல்லாம் அவசியம் இந்த ரெசிபி பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் போளி செய்யக்கூடிய எந்தெந்த ஃபங்க்ஷன்லாம் உங்களால் போளி செய்ய முடியலையோ அதுக்கு பதிலாக இந்த ஹயக்ரீவ மட்டி செய்யலாம். அந்த அளவுக்கு ஒரு ரிச்சான ஒரு ஸ்வீட் ரெசிபி. இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும்.
Hayagreeva sweet recipe செய்யறதுக்கு ஒரு கப்பு கடலை பருப்பை நல்லா ரெண்டு தடவை அலம்பிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். தண்ணி அளவு அப்படின்னு பார்த்தா எந்த கப்பில் நம்ம கடலைப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு ஒன்றரை கப்பு தண்ணி. இதை நம்ம ஊற வச்சுட்டு அப்படியே நம்ம ஒரு லிட்டு போட்டு குக்கர்லேயே டைரெக்டாக பண்ணலாம். ஒரு ஸ்லோவில் சிம்மில் வச்சுருந்தோம்னா ஒரு நாலு சவுண்டு நம்ம வேக வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நாலு சவுண்டு நான் விசில் வச்சுருக்கேன். நல்லா மலர வேகணும். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா உங்களுக்கு அதை ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு மாவு பதத்தில் இருக்கணும். கொஞ்சம் வேகலைன்னா கூட திருப்பி வேக வைங்க. வெல்லம் போட்டுட்டா அதுக்கப்புறம் வேகவே வேகாது. இப்போ வெல்லம் அப்படின்னா ரெண்டு கப் எடுத்துகிட்டு இருக்கேன். பாருங்கள், ரெண்டு விதமான வெல்லம் காமிக்கிறேன். பாகு வெல்லம்னு சொல்கிறது கொஞ்சம் டார்க்காக இருக்குது. இந்த மாதிரி லைட் கலர் வெல்லமும் கிடைக்கிது. நீங்கள் ஸ்வீட் அப்படின்னு பார்த்தா ரெண்டு கப்பு வெல்லம் எடுத்துட்டா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் குறைச்சலாக வேணும் அப்படின்னா கூட ஒரு ஒன்றே முக்கால் கப்பு எடுத்துக்கோங்க. தேங்காய்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொப்பரை தேங்காய் தான் அதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கொப்பரை தேங்காய் கிடைக்காதவங்க நல்லா முத்துன தேங்காய், விளைஞ்ச தேங்காவை கீத்து மாதிரி போட்டுண்டு துருவி எடுத்துக்கோங்க. கேரட் துருவலை துருவி எடுத்துன்னு இருக்கேன். கசகசா மூணு டீஸ்பூன் அவசியம் சேர்க்கணும். எந்த கப்பில் கடலைப்பருப்பு அளந்தோமோ அதே கப்பில் ஒரு அரை கப்பு நெய் தேவைப்படும். Dry fruits அப்படின்னு பார்த்தா முந்திரி, பாதாமை நறுக்கி வச்சுட்டுருக்கேன். திராட்சை இது எல்லாமே நெய்யில் வறுத்து போடணும். அடுத்தது அயக்ரீவை செய்யறதுக்கு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. அந்த வெந்த கடலைப்பருப்பை கொஞ்சமாக மேஷ் பண்ணிக்கலாம். ஒன்று ரெண்டு இடத்துல கடலைப்பருப்பு தெரியலாம். ஓரளவுக்கு மேஷ் பண்ணிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும், சேர்ந்துண்டா மாதிரி இருக்கும். சூடாக இருக்கிறப்ப இதை செஞ்சிடணும். இதில் ரெண்டு கப்பு நல்லா பாகு வெல்லத்தை நான் போடுறேன். உங்களுக்கு இதில் கசடு இருக்கும்னு நினைக்கிறவங்க கொஞ்சமாக தண்ணி விட்டு கரையை விட்டு கூட வடிகட்டி சேர்த்துக்கலாம். இது வெல்லம் நல்லா இருக்குது அப்படிங்கிறனால டைரெக்டாக நான் சேர்த்துருக்கேன். வெல்லம் சேர்த்தப்புறமும் கடலைப்பருப்பு ரொம்ப ட்ரையாக இருக்கிறனால கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நீங்கள் கடலைப்பருப்பு வேக வைக்கிறப்ப தண்ணி இருந்ததுன்னா திருப்பி தண்ணி சேர்க்காதீங்க, அதுலேயே வெல்லம் கரைஞ்சிடும். எனக்கு ரொம்ப ட்ரையாக இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இப்போ நல்லா வேக விட்டுருக்கேன்.
ஒரு வெறும் வாணலியில் அந்த மூணு டீஸ்பூன் கசகசாவை நல்லா கொஞ்சம் பொரியணும், கலர் மாறக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இந்த வெந்துன்னு இருக்கிற கடலைப்பருப்பு வெல்லத்தோடு இதை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம கசகசா சேர்த்தாதான் அந்த வெல்லத்தையும் நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு திக்காகும். இப்போ பார்த்தா உங்களுக்கு நீர்க்க இருக்குது தெரியுமா? இது கொதிக்க கொதிக்க நல்லா திக்காகும். இந்த சமயத்தில் திருப்பி அதே வாணலியில் எடுத்து வச்சுட்டு இருக்கிற நெய்யில் ஒரு கால் கப் நெய் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு முந்திரி பாதாமை கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக பொரியறதுக்கு ஆரம்பித்ததுக்கப்புறம் திராட்சை சேர்க்கலாம். ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு அப்புறம் திராட்சையும் சேர்க்குறேன். இதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பாருங்க, நல்லா பெருசு பெருசாக துருவலாக வச்சுருக்கேன். தேங்காய் துருவல், கொப்பரை. நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷு கோகோனட்டாக இருந்தால் கூட இதே மாதிரி செஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி பெருசு பெருசாக தேங்காய் துருவல் வேண்டாம் அப்படின்னா மிக்சியில் ஒன்று ரெண்டாக பொடி பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த பாருங்கள், இந்த கொதிச்சுன்னு இருக்கிற அந்த கடலைப்பருப்போடு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே போட்டால் தான் திக்னஸ் ஆகும். கொதிக்க கொதிக்க அப்படியே இந்த தேங்காய் எல்லாமே அப்படியே இந்த வெல்லத்தை அப்சர்வ் பண்ணிட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். நான் எதுக்கு இந்த தேங்காவை இந்த மாதிரி சேர்க்குறேன்னா சாப்பிட்றப்ப நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். வேண்டாம் அப்படின்னா மிக்சியில் ஒன்று ரெண்டாக பொடி பண்ணிட்டு சேர்த்துக்கணுன்னா சீக்கிரமாக திக்காகும். இது ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகும். அந்த கலர் பார்த்தீங்களா, அந்த நெய்யும் சேர்ந்ததுக்கப்புறம் அப்படியே கிளாஸ் லுக்காக இருக்குது பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ரொம்ப கிராண்டாக இருக்கும் இந்த ஸ்வீட் செஞ்சோம்னா. இப்போ இது வாசனைக்காக நான் என்ன பண்ண போகிறேன், அரை டீஸ்பூன் சர்க்கரையோடு பொடிச்ச ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ஜாதிக்காய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை கற்பூரம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜாதிக்காய் அப்படியே கிரேட்டரில் துருவிக்கிறேன். இந்த அயக்ரீவை நல்லாவே திக்காக எடுத்து பாருங்கள். நல்லா அந்த கசகசா தேங்காய் எல்லாம் நல்லா அந்த வெல்லத்தை அப்சர்வ் பண்ணி எடுத்து இப்போ மீதி இருக்கிற அந்த கால் கப் நெய்யில் இன்னும் கொஞ்சம் நான் சேர்த்துண்டு அடுப்பு நிறுத்த போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த Hayagreeva sweet recipe அந்த குக்கர்லேருந்து எடுத்து காமிக்கிறேன். வெல்லம் கசியக்கூடாது. சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது பாருங்கள். அப்படி வெல்லம் கசிஞ்சுது அப்படின்னா திருப்பி நீங்கள் அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறுனா கரெக்டாக இருக்கும். பொதுவாக சில பூஜை நாட்களில் அவசியம் போலி பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுடைய வழக்கம். அந்த மாதிரி போலி பண்ண முடியாத நாட்களில் இந்த மாதிரி சட்டுன்னு நாங்கள் இந்த Hayagreeva sweet செஞ்சுடுவோம். அவ்வளோ ரிச்சாக இருக்கும். போலிக்கு எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் இருக்குமோ அந்த அளவுக்கு இது ரொம்ப கிராண்டாக இருக்கும். பூஜையாகட்டும், வீட்டில் விசேஷம் இல்லை வீட்டில் கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் செஞ்சு பாருங்கள். அடிக்கடி இந்த ஸ்வீட்டை செய்ய ஆரம்பிச்சுடுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சில நாடுகளில் கசகசா கிடைக்கிறதில்ல. கசகசா மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு தேங்காவெல்லாம் அவசியம் சேர்க்கணும். இந்த ஸ்வீட் ரெசிபி அவசியம் செஞ்சு பாருங்கள். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு செஞ்சுருக்கேன். நீங்கள் இந்த ஸ்வீட்டை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் பார்ப்போம். Thank you viewers.